அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது கருப்பு உளுந்து பயன்படுத்தி ஒரு மிக்ஸ் செஞ்சிடலாம். அதை வச்சு நம்ம வந்து உருண்டை செய்யலாம், அப்புறம் கஞ்சி செய்யலாம், களி செய்யலாம். நம்மளுடைய தேவைக்கு தகுந்த போல் எந்த உணவு பண்டம் வேணாலும் அதில் செஞ்சுக்கலாம். கருப்பு உளுந்தை பற்றி நான் சொல்லவே வேணாம். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, எலும்புகளுக்கு வலு வலுவூட்டும், பெண்களுடைய ஹார்மோன் பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகள் ஏராளமாக இருக்குது. அப்படியான புரோட்டீன் சத்து இருக்கிற பச்சை பயிறு அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு அருமையான மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பண்டங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இது சின்ன குழந்தையிலேருந்து பெண் வயதுக்கு வந்த பெண்கள், வயதானவர்கள், பெரியவங்க, ஆண் பெண் இருவருக்குமே ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட வேண்டியது. உடல் வலியை போக்கும் ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருள் தான் வந்து உளுந்து. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஒரு கிலோ கருப்பு உளுந்து எடுத்து நல்லா கழுவி காய போட்டுடணும். கால் கிலோ கருப்பு கவுனி அரிசியையுமே எடுத்து தனித்தனியாக கழுவி காய போட்டுக்கணும். அதுக்கப்புறமா முழு பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கால் கிலோவும் பத்து நம்பர் ஏலக்காவையும் எடுத்து இரும்பு வாணலில் போட்டு மிதமான தீயில் நல்லா நிறம் வாரி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துடணும். அதே போலயே உளுந்தையும் கருப்பு கவுனி அரிசி ரெண்டுத்தையுமே நம்ம வாணலில் போட்டு வறுக்கும் போதே தெரியும், நல்லா ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு ரொம்ப அழகாக வந்து அது உங்களுக்கு வாசனை வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த நல்லா வாசனை வந்த உடனே நம்ம வந்து அதை வாணல்லேருந்து எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு சுக்கு சேர்த்து வறுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு நைஸாக பொடி பண்ணிக்கிட்டு வரணும். கொஞ்சமாக செய்கிறவங்க மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த பவுலில் வந்து ஒரு அறுபது கிராம் இருக்கும் அந்த மாவு எடுத்து வச்சுக்கிறேன். வெல்லம் வந்து தேவைக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்து தண்ணி கொதிக்க வச்சு பாகில் வெள்ளை பாகு, ரொம்ப கம்பி பதம்லாம் தேவையில்லை, சும்மா வெல்லம் கொதித்து கரைஞ்சா போதும். அப்புறம் உளுந்து களி கிண்டுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஒரு தேங்காவை நான் முழுசாக எடுத்து துருவி மிக்சியில் அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் விருப்பம் இல்லாதவங்க தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த உளுத்த மாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம அரைச்சிட்டு வந்த மாவை வந்து நல்லா கரைச்சி அதில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி வெந்த பிறகு அந்த மாவை வந்து லேசாக தண்ணியை கையில் தொட்டுட்டு அந்த மாவை தொட்டிங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பதம். நல்லா வெந்த பிறகு அதில் வந்து நீங்கள் வெள்ளை பாகை எடுத்து ஊற்றணும். இந்த வெள்ளை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலரி விடணும், நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிட்டு வரும்போது சூப்பரான ஒரு வாசனை அடிக்குங்க. நம்ம போட்ட ஏலக்காய், அந்த சுக்கு, அப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி, பச்சை பயிறு, உளுந்து எல்லாமே வந்து நல்லா ரோஸ்ட்டாக நம்ம பண்ணிட்டதுனால சூப்பரான ஒரு வாசனை வருங்க. இந்த கஞ்சியை நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து சாயங்கால நேரத்தில் டீ காஃபிலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, சுண்டல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டைமில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வெல்லம் சேர்த்தும் செய்யலாம். அப்படி வெல்லம் எனக்கு சே சேராது, நான் வெல்லம் இனிப்பு சாப்பிடக்கூடாதுனாக்கா உப்பு போட்டு கூட நீங்கள் உப்பு கஞ்சியாக கூட இதை செஞ்சு குடிக்கலாம். அந்த தேங்காய் பாலை விட்டு நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நல்ல ஒரு டம்ளரில் போட்டு எல்லாருக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுங்க, அவங்களும் குடிக்கட்டும். அப்புறம் பாருங்கள், அவங்கள தினமும் அதை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அடுத்தது வந்து இதே மிக்ஸை வச்சு நம்ம வந்து ஒரு உருண்டை பிடிச்சிடலாம். பாதாமும் முந்திரியும் கொஞ்சமாக நறுக்கிட்டு சின்ன சின்ன பொடியாக பீஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இரும்பு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த மாவு வந்து ஒரு ரெண்டு கரண்டியோ இல்லை மூணு கரண்டியோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாவை போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடாயிடணும், அதுக்கப்புறமா நெய் விடணும், அதுக்கப்புறமா மாவை போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்துட்ருக்கும்போதே இன்னும் நல்லா வாசனை வரும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆக்சுவலாக வந்து ஒரு லட்டு பிடிக்கிறோம் அப்படின்னா வந்து ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சுகர் எடுப்போம். இப்போது சில நிறையா பேருக்கு வந்து சுகர் அதிகமாக பிடிக்கிறதில்ல. அதனால் வந்து இப்போ மூணு கரண்டி மாவுக்கு நீங்கள் ஒரு கரண்டி வெல்லம் போட்டால் கூட போதும். வெல்லத்தை நல்லா பொடி பண்ணிவிட்டு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணியில் கொதிக்க வைக்கணும். ஏன்னா வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால தண்ணியில் கொதிக்க வச்சு நெய் போட்டு இந்த வறுத்த மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வெள்ளைப்பாகையும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப ஊற்றிட்டாலும் அது அப்படியே ஒரு மாதிரி சாகியாக ஆகிடும். அதனால நீங்கள் வந்து கம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்க்கணும். வெள்ளைப்பாகை சேர்த்து அப்படியே உருண்டை பிடிச்சிங்கன்னா ரொம்ப அழகான ஷேப்பில் வரும். ஒரு கொஞ்சம் பெரிய உருண்டையாக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு உருண்டை சாப்பிட்டாலுமே அந்த ஸ்நாக்ஸ் டைமை வந்து சூப்பராக ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணும். இது வந்து உங்களுக்கு நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவும்.
இப்போ நான் எதுக்கு வந்து உருண்டை செய்யறதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இப்போது மா மார்னிங் ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு தான் வந்து ஸ்நாக்ஸ் டைமு. அப்போ வந்து கஞ்சி எடுத்துகிட்டு போனால் ஆறி போய் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த லட்டு மாதிரி கொஞ்சம் நல்ல நெய்யை வந்து கூடுதலாக ஊற்றி நெய்யை கூடுதலாக ஊற்றி அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது அந்த லட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். மணமாகவும் சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் உடம்புக்கு ரொம்ப வந்து சத்து ஊட்டக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். இந்த மிக்ஸை வந்து எல்லாருமே அவங்க வீட்டில் ரெடி பண்ணி அவங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க கொடுக்கணும். குடும்பத்தில் உள்ள வயதானவர்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்து ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ண முடியல, அப்படி இந்த மாதிரி வேணும் அப்படின்னா எங்ககிட்ட சொன்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப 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 அவசியமான ஒரு உணவு பண்டம். எல்லாருமே சாப்பிட்டு பயன்பெறணும்னு சொல்லிட்டு தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக கொடுத்துருக்குறேன். இதை விட இதை ஷார்ட்டாக பண்ண முடியல. எல் நல்லா தெளிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிற மெசேஜஸ்லாம் பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.